கடலை மிட்டாய் பாக்ஸ். இந்த மேரேஜ்ல கடலை மிட்டாய் கொடுத்தோம் அந்த பாக்ஸ்.
Oh my God. ம். எனக்கு தரலையே.
ரெண்டு பாட்டில் தெரியும்.
<laughs>
ஆமா, இந்த பிறகு பாக்ஸ்.
ஓ! ரிட்டர்ன் கிஃப்ட்டா?
தெரியுதா? ஆ.
Return gift.
இல்ல இல்ல, கடைசி கல்யாணம்னு கடலை மிட்டாய் கொடுக்கணும்னு சொன்னாங்க.
ஓ!
அதுக்காக கடலை மிட்டாய் கொடுத்தோம்.
ரொம்ப பெருசா இருக்கே பாட்டிலு. ஃபுல்லா குடுத்தீங்களா?
இல்ல இல்ல, அதுல வாங்குனது ஃபுல்லா வாங்கிட்டு அதுல போட்டு கொடுத்தேன்.
ம். ஓகே.
கிரீன் ஒன் சூஸ் பண்ணா ஓல்டு சாங்ஸ், ரெட் சூஸ் பண்ணா நியூ சாங். ஓ, எந்த பாட்டில் சூஸ் பண்ண போறீங்க?
காதல்.
காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே கண்ணீர் வடிகிறது. என்ன தப்பு தப்பா இருக்கு லிரிக்கு. கண்ணீர் வடிகிறது கண்ணீர், கண்ணுக்குள் நீதான், கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான், என்னானதோ ஏதானதோ சொல்.
அவரு டைப் பண்ணி அனுப்புறாரு போல.
ஆ, ஆ. அந்த ஹம்மிங் நல்லா இருக்கும்ல.
ம்.
திண்டல் என்னை தீண்டினால் சேலை தீண்டும் ஞாபகம், சின்ன பூக்கள் பார்க்கையில் ஞாபகம், வெளி ஓடி பேசினால் சொன்ன ஞாபகம். இந்த சாங் நேத்து நான் சூரியனுக்கு ஜாயின் பண்ணேன், அதனால கொஞ்சம் வருது.
என்னக்கா பாக்ஸ் ஃபுல்லா. <laughs> ம். ஆமா. நானும் ஜாயின் பண்ணேன்.
நேத்து இந்த சாங் சூரியன் ஜிக்கு ஜாயின் பண்ணேன், காதல் ரோஜாவே.
ம்.
பார்த்தே பெண்ணே நீ இல்லாமல் போனா வாழ்க்கையில் கண்ணீர் உன்னோடுதான் முத்தங்களா சொல் சொல்.
இன்னைக்கா?
நேத்து காதல் ரோஜாவி அவருக்கு 4 பாட்டு நேத்து பாடுனேன்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த பாட்டு ஒண்ணு, அப்புறம் தான் சின்ன சின்ன ரோஜா பூவே.
ம், ம், ம்.
சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணே நீ யாரு, தப்பி வந்த சிப்பி முத்தே உன்னை பெற்ற தாயாரு, சொல்லிக் கொள்ள வாயும் இல்லை அள்ளி கொள்ள தாயும் இல்லை, ஏனோ சோதனை இளநெஞ்சில் வேதனை, சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணே நீ யாரு.
<laughs>
இந்த சாங் பண்ண காப்பிரைட் ஆகுமே.
மியூட் போட்டுக்கலாம்.
கண்ணில் உன்னை காணும் போது எண்ணம் எங்கோ போகுதையா, என்னை விட்டு போன பிள்ளை இங்கே உந்தன் கோலம் கொண்டு வந்ததென்று எண்ணுகின்றேன். வார்த்தையின்றி பாடுகின்றேன் கங்கை நீ என்றால் கரை இங்கு நானடா. வானம் பிடி வெள்ளி நீயடா, என் வாழ்வில் நிம்மதி. அழகா பாக்குது. அது உந்தன் சன்னதி.
ம்.
சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணே நீ யாரு, தப்பி வந்த சிப்பி முத்தி உன்னை பெற்ற தாயாரு.
<laughs> அடிக்கிறா பாருங்க. பாட்டு இவளுக்கு தான்.
சொல்லிக் கொள்ள வாயும் இல்லை, அள்ளி கொள்ள தாயும் இல்லை, ஏனோ சோதனை இளநெஞ்சில் வேதனை. ஓ பிரியா பிரியா பாடுங்க சொல்றாங்க. எனக்கு லிரிக் வேணும் நிஷா.
ஆமா. நிஷோ கேக்குறாங்க. தெரிஞ்ச வரைக்கும் பாடுறா.
ரைமிங் கப்பு ஹார்ட்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you.
ம்.